பெண்கள் வீட்டுல வேலை செய்யணும்ப்பா இன்னைக்கு இருக்கிற காலம் மாறி போயிடுச்சு ஒரு டி ஷர்ட் ஒரு ஜீன போட்டுட்டு ஷாப்பிங் ஷாப்பிங் மால் இதுதான் வாழ்க்கை ஒரு ஹேண்ட் பேக் அதுக்கேத்த ஒரு ஆண்ட்ராய்டு போன் ஒரே செல்ஃபி இதுதான் வாழ்க்கையா இல்ல ஒருவேளை சினிமாவுல பாக்குற மாதிரி உன்னுடைய எதிர்காலம் அமைஞ்சிரும் நீ நினைக்கிறியா இளையராஜாவுடைய பாட்டு ஏ ஆர் ரஹ்மானுடைய மியூசிக்ல ஒரு ஹீரோ ஹீரோயின் ஆடுற மாதிரி தான் என் வாழ்க்கை இருக்கும் அப்படி ஒரு வாழ்க்கை துணை வந்துடும் ஜாலி அப்படின்னு நினைக்கிறியா தங்கச்சி நான் சொல்லுகிறேன் எனக்கு திருமணமாகி பதினைந்து ஆண்டுகள் ஆகிறது சினிமாவில் பார்க்கிற வாழ்க்கையும் நிஜ வாழ்க்கையும் ஒன்று போலிராது நிஜ வாழ்க்கைக்கு எது தேவையோ அதை உன் வாலிப வயதுல கற்றுக்கொள் வீட்டுல அம்மா அப்பாவுக்கு சமையல் செஞ்சு கொடு அம்மா டெய்லி சாதாரண சாம்பார் ரசம் இதுதானே வைக்கிறாங்க ஏதாவது புதுசா நீ சமைக்கணும்னு நினைக்கிறியா ஏதேதோ யூடியூப்ல பாக்குறோமே ஒரு எப்படி ஒரு சூப்பரான ஒரு கேக் செய்யலாம் புதுசா செஞ்சு உங்க வீட்டுல இருக்கிறவங்களை அசத்து மதியான நேரத்துல உன்னுடைய அழுக்க அடைஞ்சிருக்கிற உன்னுடைய செல்ஃப் எல்லாம் கிளீன் பண்ணி வை சாயங்கால வேலையில தோட்டங்களை அழகா செடிகளை நிறைய வளருங்க காய்கறி தோட்டத்தை போடுங்க வீட்டை கிளீனா வைங்க ஒரு நாள் சோஃபா இந்த

உனக்கு வேணா அது சிரிக்கக்கூடிய காரியமா இருக்கலாம் அதை கேட்கும் போது எத்தனையோ பெண் பிள்ளைகள் இதை சொல்றதை அளிக்கிற காரியம் இளம் பிரயாயம் வாலிப வயது இதுல அடங்காம அலைறதற்காக ஆண்டவர் கொடுக்கவில்லை வாலிப பெண்ணே உன்னுடைய சரீரத்தை குறித்து நீ ரொம்ப அக்கறையோடு இருக்க வேண்டும் என்னுடைய கிராமத்துல ஒரு பழமொழி சொல்லுவாங்க முள்ளில சேலை விழுந்தாலும் சேலையில முள்ளு விழுந்தாலும் பாதிப்பெண்ணவோ சேலைக்குத்தான் சேலை தான் நம்முடைய வாழ்க்கை முள்ளு மாதிரி ஏதோ ஒரு காரியம் நம்மள சேதப்படும்

ஆண்டவராகி இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார் உன் கண் உனக்கு இடரல் உண்டாக்கினாள் அதை பிடுங்கி எரிந்து போடு இரண்டு கண்ணுடையவனாய் நீ எரிகிற நரகத்திற்கு போகிறதை பார்க்கிலும் ஒற்றை கண்ணனாய் பரலோகத்திற்கு வருவது நல்லது என்று சொல்லுகிறார் கண்ண ஆண்டவர் பிடுங்கி போட சொல்றாரா இல்லவே இல்லை உன்னை இடறச் செய்கிற காரியம் உன் வாழ்க்கையை இருளுக்குள்ள தள்ளுகிற காரியம் கண்ண போல முக்கியமா இருந்தாலும் அதையும் தூக்கி எறிய நீ தயங்கவே தயங்காத